சுவாசித்தல் அப்படின்னும் பொழுது நம்ம என்ன நினைக்கிறோம்? நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஆழ்ந்து நல்லா மெதுவாக கேட்டுக்கோங்க. புரியக்கூடாதுலாம் ஒன்றும் இல்லை. சுவாசம் என்பது காற்று வெளியிலிருந்து உள்ளே செல்கிறது இல்லையா? இதுதான் நம்ம அதான் உண்மை இல்லையா? நம்ம அதானே புரிஞ்சுக்கிறோம். காற்று வெளியில இருக்கிற காற்று நம்ம மூக்கு வழியா இந்த ரெண்டு துவாரம் இருக்கு, ஒரு இடது நாசிற்கு வலது நாசிற்கு, அது வழியா அப்படியே போகுது. அங்கிருந்து அப்படியே வந்து இங்க போகுது. இங்க உணவு குழலும் மூச்சு குழலுக்கும் ரெண்டுக்கும் காமனா ஒரு மூடி இருக்கு. அப்போ இந்த உணவு குழல் வழியா உணவு வந்து போறதுக்கு ஒரு இது இருக்கு, மூச்சுக்குழல் வழியா மூச்சுக்குழலுக்கு போறதுக்கு ஒரு வழி இருக்கு. அந்த மூச்சுக்குழல் வழியா நுரையீரல் இருக்கு. நுரையீரல் ரெண்டு பக்கமும் இருக்கு. அந்த நுரையீரல் வந்து கிளைகளா பிரியுது, மரக்கிளைகள் மாதிரி இருக்கு. மரக்கிளையில சின்ன சின்ன இலைகள் மாதிரி நரம்பு மாதிரி பிரியுது. கடைசியா எதுல பிரியுதுன்னா ஆல்வியோலை, இங்கிலீஷ்ல ஆல்வியோலைன்பாங்க, தமிழ்ல மூச்சு சிற்றறை அப்படின்பாங்க. இந்த மூச்சு சிற்றறைன்றது பஞ்சு போல இருக்கும், பெரிய பஞ்சு. அறைன்னா அது வந்து நாலு பா வச்ச செங்கல் வச்சு கட்டின அறை கிடையாது. மூச்சு சிற்றறைன்றது மைனூட்டு அது நூலை வந்து அப்படியே பிரிஞ்சிருக்குங்க மூச்சு சிற்றறை, அதுல போய் முடியுது. நம்ம சுவாசிக்கிற காற்று மூச்சு சிற்றறை வரைக்கும் போய் சேரது இல்லை. நல்ல ஆரோக்கியமா இருக்கிறவங்க அல்லது நல்ல வேகமா வேகமா ஏன் இழுத்து விடுன்றாங்க? ரன்னிங் ரேஸ் போர்டு ஓடிட்டு வந்தோடனே நல்ல ஃப்ரெஷ்னஸ் வருதுன்னு சொல்றாங்க இல்லைங்களா? வேகமா ஓடினா கொஞ்சம் பசங்களெல்லாம் ஓட வைக்கிறாங்க, ஸ்கூல்ல எல்லாம் பிள்ளைங்களெல்லாம் எக்ஸசைஸ் ஓட வைக்கிறாங்க. எதுக்காக? அந்த அந்த மூச்சு சிற்றறை வரைக்கும் காற்று போதும். இப்ப என்ன ஆகுது? அந்த பிரான்ச்சோட நின்று போகுது. நம்ம சாதாரண சுவாசத்துல நம்ம தொங்கி போய் இதுவாக இருக்கிறோம். நம்ம அது வந்து முயற்சி மூச்சு காற்று உள் மூச்சு சிற்றறை வரைக்கும் போறது இல்லை. அப்ப அந்த வெளியில இருக்கிற காற்று மூச்சு சிற்றறை வரைக்கும் போனாலே கூட நீங்க நல்லா ஆயிடுவீங்க. இல்ல நீங்க நீங்க சாதாரணமா சுவாசத்துல போறதில்லை. அதுக்காக இந்த பயிற்சி எல்லாம் வச்சாங்க. நல்லா இழுப்பாங்க, ஆறு ஏழு எட்டாம் ஏழு பத்து ஏழு பதினெட்டு முப்பத்தி ரெண்டு அறுபத்தி ரெண்டு ஏழு போட்டு உள்ள அடக்கு அடக்கணும்னு அது போட்டு உள்ள பம்பு அடிச்ச மாதிரி அந்த சிற்றறையில போய் அதுக்குள்ள நம்ம மூச்சு இந்த பயிற்சியெல்லாம் செய்யறதுக்குள்ள அதனால நம்ம மூச்சு முட்டி நாமளே ஒரு வழியாயிடும். பிராணாயாமம் என்பது ரொம்ப ரொம்ப கடினமான பயிற்சி. இந்த மாதிரி அடக்கிற வேலையெல்லாம் வச்சோம் நம்மளை வந்து நம்மளை அடக்கிடுவோம். நம்ம உயிர் வந்து நிலை வந்து மாறிக்கூடிய தன்மைகள்லாம் உண்டு. பிராணாயாமம் தான் ஈஸியாக கற்காதீங்க. அதனால மகிழ்ச்சி இதெல்லாம் வைக்கல. ஏன் மகிழ்ச்சி வார்த்தை யோகம் இதெல்லாம் இங்கே வைக்கலன்னா, இதை ரொம்ப தெளிவா நான் இவ்வளோ தூரம் ஏன் உங்களுக்கு கிளாஸ் எடுக்கிறேன், உங்களை அப்படியே அதெல்லாத்தையும் சொல்லி சொல்லி கொண்டாந்து இம்பார்ட்டன்ஸ் எல்லாம் நயமாகவும் பயமாகவும் இப்படி எல்லாம் இருக்குல்லாம் சொல்லி பிறகுதான் வந்து உங்களுக்கு அதை வந்து எடுத்து கொடுக்க முடியுது. எடுத்த உடனே இது தர முடியாது. ஏன்னா இவ்வளோ வந்து இதில் வந்து இவ்வளோ கடினங்கள்லாம் இருக்கு. சரியா பயன்படுத்தினா உங்களுக்கு வந்து விளைவுகள் கேடா அமையலாம். நான் இதெல்லாம் சொல்லி கொடுத்து உங்களுக்கு எதனா தப்பாச்சு நான் சும்மா விடுவீங்களா? மண்டனம் எப்படின்னா இவர் வந்து எடுத்தாருன்னா நீங்க கை காலை போச்சு, எனக்கு ஒரு பக்கமே சரியாகவே நடக்க முடியல என்னால, எனக்கு வாசியாவது இப்படி சான்சஸ் are தேர் இல்லையா? கண்டிப்பா இருக்கு. தவத்துல எல்லாம் அந்த அளவு கிடையாது. தவம் நிதானமா நம்ம செய்யறோம், அதுல வந்து பின்விளைவுகள் ஏற்படுறது குறைவு. அதனாலதான் மகரிஷி வந்து யோகாசனங்களும் கடுமையான யோகாசனங்கள்லாம் தவிர்த்தாரு. ஏன்னா மா மகரிஷி கொண்டது வந்து மாஸ் மாசா வந்து என்ன செய்ய முடியும், மிகப்பெரிய மக்கள் கூட்டம் முழுக்க பயன்படுத்தும். அவங்க எல்லாரும் நல்லது அடைஞ்சுப்பாரு. ஒருத்தர் வந்து நல்ல தலைகீழா நின்று கத்துக்கிட்டு செய்யற பயிற்சியை வந்து அட்வொகேட் பண்ணல. ஸோ இதுல வந்து இந்த மாதிரி வந்து விளைவுகள் எல்லாம் வந்து நிறைய இருக்கு. இந்த மாதிரி விளைவுகள்லாம் நிறைய இருக்கிறதுனால நீங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக கற்றுக்குங்க, ரொம்ப கேர்ஃபுல்லாக செய்யுங்க. இதுல ஒரு சின்ன ஒரு இன்மை அளவு கூட தவறக்கூடாது. பலன்கள் வந்து மிக மிக அபரிமிதமா இருக்கும். அபரிமிதமா வர பழைய அந்த பலன்களை வச்சுட்டு நீங்க ஒரு ரவுடி தட்டாத மாதிரி எடுத்துக்கூடாது. இப்போ இதனுடைய இன்னொரு விளைவும் உங்களுக்கு சொல்லிடுறேன். இப்போ சின்ன ஒரு ஒரு அஞ்சாம் கிளாஸ் பையன்கிட்ட ஸ்கூலுக்கு போகிறான், அவனுக்கு நீங்கள் வந்து பாக்கெட் மணி தருவாங்க. அஞ்சு ரூபாய் பாக்கெட் மணி கொடுத்தா பரவாயில்ல, சாக்லேட்டு வேறு எதுனா வாங்கிட்டாங்க. பத்து ரூபா கொடுத்தா வேறு எதுனா உனக்கு கடையில் இருந்து வேறு எதுனா வாங்கிட்டாங்க. ஐம்பது ரூபா கொடுத்தா ஃபீவர் ஒன்று ரெண்டு ஃப்ரெண்ட்ஸுங்களை கூட்டின்னு போய் சாப்பிடுவோம். டெய்லி ஐநூறுரூபா கொடுத்தீங்கன்னா என்ன பண்ணுவோம்? கேட்கறதுக்கே கஷ்டமா இருக்கு இல்லையா? யாரும் தரமாட்டோம். சப்போஸ் தரீங்க ஐநூறுரூபா கொடுத்தா கெட்ட வழி தான் பண்ணுவோம் கண்டிப்பா இல்லையா? அதில் அவங்க கூட்டம் போய் கெடுக்கிறதுக்காக இருப்பாங்க. இந்த வாசி யோகம்ன்றது உங்களுக்கு டெய்லி ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குற பையன் மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஐநூறு ரூபாய் இல்லை, அதே அஞ்சாம் கிளாஸ் பையன்கிட்ட டெய்லி ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தா என்ன நடக்குமோ அதுதான் வாசி யோகம். கொஞ்சம் சிம்பிள் கம்பேரிசன். ஐயாயிரம் அந்த மாதிரி பலன் கிடைக்கும். இதுல வர பலன் வந்து அபரிமிதமானது, ஒரு ஃப்ராக்ஷன்ல வந்து பலன் கிடைக்கும். அதனால வந்து நல்லபடியா பயன்படுத்தணும் அப்படின்னு ப்ரெடிக்ட் செய்யணும். இதனால வந்து முதல்ல வந்து எனக்கு எந்த விதமான கெடுதல்களோ தீமைகளோ வரக்கூடாது. இந்த கத்துக்கிறதுல நல்லா கத்துக்கணும். எதுவாக இருந்தாலும் சரி, நீங்க எந்த கத்துக்கிறதா இருந்தாலும் எனிதிங் you learn extraordinary, நீங்க ஒரு கத்துக்கிறீங்கன்னாக்கா இதை ஃபர்ஸ்ட் திங் லேர்ன் ப்ராப்பர்லி. ப்ராப்பராக லேர்ன் பண்ணதை நல்லா தெரியணும். Do it properly and then the result should be good. அது எனக்கு மட்டும் இல்லை, என்னை சுற்றி இருக்கிற எல்லாருக்கும் நல்லா இருக்கும். That's are simple. You can learn anything under under the sun. சூரியன் கீழே நீங்கள் எதை வேணா கற்றுங்க, எதை வேணா செய்யலாம், எங்கே வேணா போகலாம், என்ன வேணா செய்யலாம். கற்றுக்கூடிய வாய்ப்பு எடுத்து எல்லாத்தையும் செய்யலாம், சொல்லணும். இருந்தாலும் அந்த விழிப்பு நிலையோடு இருக்கும். கற்றுக்கிறது வந்து நல்லதுக்கு மட்டும்தான் பயன்படுத்தணும். வேறு யாருக்குமே துன்பம் வருதுன்னா அது அந்த பக்கத்தில் போகும். ஸோ அது மாதிரி ஒரு உறுதி இருக்கு. ஏன்னா மனிதனுடைய மனநிலை எப்படி வேணா மாறும். நல்ல பவர் கிடைச்ச உடனே அடுத்தவங்களை கொஞ்சம் துன்பப்படுத்தலாம். எனக்கு வாழ்க்கை ஆச்சா வா, உன்னை வாசியோகத்தில் உன்னை ஒரு வழி ஆக்கிறேன், உன்னை தலை எடுக்கக்கூடாது, பூமி கையில் புதைக்கிறேன் இல்லையாப்பா, செய்யலாம். இதெல்லாம் முடியறதில்லை, ஆனால் செஞ்சுக்கலாம். ரைட்டா? தயவு செய்து மன்றாடி உங்களை கேட்டுக்கொள்கிறேன். இதை கற்றுக்கிறதுலையோ இதனால வந்து நன்மைகளை மட்டும் நினையுங்கள், நன்மைகளை மட்டும் செய்வேன் என்று உறுதியெடுங்கள். தீமைகள் பக்கம் தலை வைத்து படுக்காதீர்கள். ஏன்னா அவ்வளோ பவர் கிடைக்கும்.
அதனால இது கொஞ்சம் நான் எக்ஸ்பிரஸ் பண்ணி சொல்றதுக்கு காரணம் அதுதான். ஏன் இந்த கலையை வந்து சொல்லித்தரல, ஏன் இது வந்து காட்டோட காட்டா போச்சு, இதுக்கு குருகளும் அந்த புத்தகங்களும் ஏன் இல்லை? நான் இந்த பவர்ஸ்னால தான். இதுல கிடைக்கிற பவர்ஸ் ஜாஸ்தியா இருக்கிறதுனால இதை பயன்படுத்தினவங்களாம் என்ன பண்ணாங்க, நான் சொன்னதெல்லாம் கேட்டாங்க. ஆனா துன்ப செயல்களை அழிக்கிறதுக்கு ஆரம்பிச்சாங்க. வர்மக்கலை அப்படிதானே ஆச்சு. வர்மக்கலை வந்து உடம்புல நல்லது பண்றதுக்காக ஏற்பட்டது. இந்தியன் தாத்தா மாதிரி ஆயிடுச்சு கடைசியில். ரெண்டு வேலை வச்சு யாரும் வேணா சாவடிக்கலாம்னு ஆயிடுச்சு இல்லையா? அது மாதிரிதான் வாசியோகம். வாசியோகம் மிக உயர்ந்த கலை, நமக்கு நன்மை செய்யறதுக்காக ஏற்பட்டதுதான். இவைகளில் கிடைக்கிற பவர்ஸை கட்சிக்கு நாம் தீமையும் செய்யலாம், அடுத்த உயிரை எடுக்கிறதுக்கும் முடியாது. அதனால அதெல்லாம் வேண்டாம். இதெல்லாம் இருக்குதுன்னு சொல்றதுனாலே நீங்க வந்து அதெல்லாம் இது பண்ணாதீங்க. நன்மையை மட்டும். ஏன்னா இந்த மட்டத்தில் இருக்கிறோம், நம்ம வந்து தவமெல்லாம் ஏற்கனவே செய்திருக்கிறோம், நம்ம அந்த வழிக்கெல்லாம் போக மாட்டோம். இருந்தாலும் நீங்களும் யாருக்கும் நீங்களா சொல்லப்படாது, ரைட்டா? ஏன்னா இது ஒரு குறிப்பிட்ட நிலை வந்தவங்க தான் ஒன்று உங்களுக்கு சொல்லித் தரணும். ஆக்சுவலி இது பார்த்தா உங்களுடைய அட்வான்ஸ் கிளாஸ் சொல்லி தரும்போது நீங்க நம்புறீங்களா இல்லையோ, உங்க எதற்கு நான் வந்து இருப்பானா இல்லாமல் போயிடும். ஃபைனல் கிளாஸ் நீங்க சொல்லி தரும்பொழுது உங்களுக்கு இறை உணர்வு மட்டும்தான் இருக்கும். உங்க சொல்லித் தருகின்ற சொல்லித் தருகின்ற உங்க குருன்ற ஒருத்தர் மறந்துடுவாங்க. நீங்க அதை ஃபீல் பண்ண முடியும். நீங்க தனியா வந்து எங்கிட்ட கற்றுக்குங்க, ஃபைனல் ஸ்டேஜ் வர வரைக்கும் வாங்க, உங்க எதிர்த்து வந்து இருந்து மறைஞ்சிட முடியும். ஏன் அதுக்கு ஏன் காரணம் என்னன்னாக்கா, இறையாற்றல் நேராக வந்து அந்த இதை உங்களுக்கு சொல்லித்தருது. இந்த கலையை வந்து இறையாற்றல் நேராக சொல்லி தரே தவிர இதுக்கு குருவினே கிடையாது, யாருமே குரு கிடையாது. கொஞ்சம் கற்றுக்கணும், உங்களுக்கு சொல்லித்தரணும். ஒரு குறிப்பிட்ட லெவல் வரைதான். இந்த ஃபைனல் ஸ்டேஜ் நீங்க போகும்பொழுது உங்களுக்கு யாருமே குருவும் கிடையாது, இறைவனும் நீங்களும். இறைவனுடைய ஒரு அம்சம் நாமும் நாமும் அவ்வளவுதான். இறைவனுடைய ஆற்றலுக்காக இதை கற்றுக்கணும், அந்த இறை ஆற்றலோட சேரத்துக்காக தான் இதை செய்யணும். ஸோ இறைவனும் நீங்களும் மட்டுமே இருப்பீங்க, உங்களை யாருமே இருக்க மாட்டாங்க. அதனாலதான் இது புக்கு கிடையாது, குரு கிடையாது, யாருமே கிடையாதுன்னு சொல்றாங்க. வாசி யோகத்துக்கு குரு கிடையாதுன்னு சொல்றாங்க இல்லைங்களா? குரு உண்மையில இருக்க மாட்டாங்க. நீங்க மூணு மாதம் கழிச்சு வாங்க பார்க்கலாம். நல்லா இன்னைக்கு கற்றுக்கணும், த்ரீ மந்த்ஸ் நல்லா செய்யணும், நீங்க வாங்கணும். நான் சொல்றதெல்லாம் உண்மையா இல்லைன்னு நீங்க புரியணும், ரைட்டா? இவ்வளோ ஒரு பந்தா எனக்கு தேவையா அப்படின்றது காரணம் வந்து என்னுடைய பவர் தான். இருபுறமும் கூரான கத்தின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது மாதிரி அந்த கத்தி மேல நீங்க வந்து நடக்கிற மாதிரி இதெல்லாம். இந்த இவ்வளோ இது நான் சொல்றதே குறவு. இப்ப நான் உங்களுக்கு கொடுக்குற பந்தா வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. இன்னமும் இதை பற்றி விளக்கங்கள்லாம் சொல்லி உங்க மனசை வந்து இதுவாக்கி உங்களை உண்மையிலே நல்லவங்களா ஆக்கிடுங்க. என்னுடைய வார்த்தையாலேயே உங்கள்கிட்ட கொஞ்சம் கொஞ்சமா இருக்கிற ஒரு கெட்ட தன்மைகள் எல்லாம் கூட என்னுடைய தவாற்றலாலையும் என்னுடைய வாய் என்னுடைய வார்த்தைகளுடைய பவர்னாலையும் உங்களை நல்லவர்கள் ஆக்கின பிறகுதான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இவ்வளோ கண்டிஷனும் வந்து ஒரு சொல்லிக் கொடுக்குறவங்களுக்கு வச்சாங்க. அதனாலதான் வாசியோகத்துக்கு கிளாஸ் இல்லாமல்.